விட்டாச்சுன்னா ஓட்டையை போட்டு விட்டு வந்துடுறேன்.
அது வந்து எல்லா மாடும் அமையாது. அப்படி நூத்துல ஒரு மாடு தான்.
ஆப்பிளோட வச்சிருக்காள பன்னீர் ஒரு மட்டை, அது அதே இது.
ஆமா, சும்மா நிக்க யாரும் பிடிக்கலாம்.
நிறைய கூட செரிமான கோளாறுல காய்ச்சல் வரும். மற்றபடி அதுவுமே காய்ச்சல்ல நானே மருந்தை கொடுத்துட்டு போயிருந்தேன்.
எனக்கு என்ன ஆகும்னா கழிச்சல் எப்பயாவது.
மாடு இப்போ நம்மள்ட்ட நம்ம வீட்டில் அடைக்கிறேன், ஒரு போட்டோ எடுத்துருப்போம்மா.
என்னடா ஃப்ரண்ட்ல எடுக்காம பேக்ல எடுத்துக்கிட்டு இருக்க?
நீ அது அங்கிட்டு போயிட்டு இருக்கு.
வீடியோ போட்டேன். வீடியோ போட்டு மாடு ஏதாவது வந்து வாங்கிட்டு இந்த மாடு
நைட்டு இங்க ஒரு ஆள் எழுந்துறதா நமக்கு? நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு உன்னை கூட்டி கொண்டு காட்டுனா சரி, உன்னை பார்த்துக்கலாம். வேற ஆள்
அவனை கொஞ்சம் எடு.
அவன் பூ புரு புருன்னு வந்துகிட்டு இருக்கான்.
வேண்டாம், இங்கே பாரு, இப்படி அழகா உட்காந்துருக்கேன் பாரு.
நாயா? எங்க வீட்டுல நாய் இருக்கு.
ஜாஃபரு.
ஆ சொல்றா.
இது என்ன ஒரு மாதிரி வித்தியாசமா இருக்கு? என்ன ஆமா, நம்ம பழைய வீடியோல சொல்லியிருக்கோமே பச்சைக்கறி கோழி.
பச்சை பச்சைக்கறி கோழி. அதே அதே அதே
இதுவும் என்ன சங்ககிரின்னு தானா?
ஆ, சங்ககிரி தான், நம்ம Tamil Nadu breed.
Tamil Nadu breed original.
Original Tamil Nadu breed. பச்சைக்கறி, கறி பச்சையா இருக்கும்.
கறி பச்சையா இருக்கும். இது என்ன அடையில கிடக்கானா?
இல்ல இல்ல, சும்மா வெயில் நிழல்ல உட்காந்துருக்கேன்.
நன்னல்ல உட்காந்துருக்கானா?
ரெஸ்டிங்.
ஓ.
போகல இவனுக்கு மொழி பழசு பொருள் புதுசு நண்பர்களே, இன்னைக்கு வந்து ஓப்பனிங்ல கோழியை கட்டின கோழி கிடையாதுங்க, காடை. அதாவது காடை வந்து குஞ்சு வாங்கி வளர்த்து வியாபாரம் பண்றதை பார்த்துருப்பீங்க. இங்க இவங்களே பேரண்ட் காடை வச்சிருக்காங்க. பேரண்ட் காடை வச்சு இவங்களே காடை உற்பத்தி பண்றாங்க. ஸோ எப்படி உற்பத்தி பண்றாங்க, எப்படி சேல் பண்றாங்க, நீ எப்போ வந்தா கிடைக்கும், அந்த மாதிரி என்ன ரேட்டிங்ல இருக்கு எல்லாமே பார்த்துருமா. இன்னைக்கு
இன்னைக்கு காடை பண்ணைக்கு வந்திருக்கோம். அதோட வளர்ப்பு முறைகள், அதோட முறைகள் என்ன சேல்ஸ், இதை போய் பார்ப்போம்.
தீவன முறைகள்
வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். வணக்கண்ணே.
வணக்கம்.
உங்க பேர் சொல்லிருங்க, என்ன ஊருன்னு சொல்லிருங்க.
என்னோட பேர் வந்து பிரதீப். இது மதுரை மாவட்டம் யானைமலை கொடிக்குளத்தில் நாங்கள் பண்ணை வச்சிருக்கோம். பண்ணையோட நேம் வந்து அக்கினி பார்வை ஸ்ரீ மலையான காடை பண்ணை.
ஓகேண்ணே. நீங்க எத்தனை வருஷமா அந்த பண்ணை வச்சு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்கண்ணே?
இப்போ நாங்கள் ஒரு ரெண்டு வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ரெண்டு வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
பண்ணி நல்லா போய்கிட்டு இருக்கோம்.
சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கா? சரிண்ணே, வாழ்த்துக்கள்.
அதே மாதிரி இப்போ பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா காடை குஞ்சு வாங்கி அதை வளர்த்து தான் விற்பனை கொண்டு போவாங்க. நீங்க வந்து நீங்களே பீட் பண்றீங்க.
ஆமாம், நம்மளே வச்சு தாய் காடை வந்து வளர்த்து முட்டை எடுத்து நம்மளே இன்குபேட்டரில் வச்சு பொரிச்சு நம்மளே பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நீங்களே இன்குபேட்டர் தான் பண்றீங்க.
இன்குபேட்டரில் பொரிச்சு போட்டு
ஓகே, அப்போ நாட்டுக்கோழி நாட்டுக்கோழியும் அதே மாதிரி தான் பண்றீங்களா?
இப்போ நாட்டுக்கோழி வந்து நம்ம வந்து வெளியே சேல்ஸுக்கு பண்ணலை. நம்ம நம்ம வந்து லோக்கல் நம்ம நம்ம யூஸ் மட்டும் வச்சிருக்கோம்.
ஓ
காடையை தான் மெயின் பர்பஸாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பண்ணிக்கிறீங்க.
காடை மட்டும் பிஸ்னஸ்க்கு வச்சிருக்கீங்க.
ஆனால் காடை பிஸ்னஸ்.
ஓகேண்ணா.
ரெண்டுமே முட்டை பொரியல், ரெண்டுமே ஆனால் இன்குபேட்டர் தான் பொறிக்க வைக்கிறீங்க.
ஆமாம், கா ரெண்டுமே முட்டை எங்கள் இன்குபேட்டரில் தான் பொறிக்க வைக்கிறோம்.
சரி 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 சரி. இப்போ காடைகள்ல வந்து ஆண் பெண் கண்டுபிடிக்கிறது எப்படி தெரியுமா? சொல்றீங்களா? நாங்கள் காட்டிடலாமா?
ஆ சொல்லலாம், அதை காட்டிடலாம்.
நம்ம அடுத்த காட்டை
காட்டலாம்.
காடைக்கு தீவனங்கள் எந்த மாதிரி கொடுக்குறீங்க?
இது காடைக்கு வந்து தீ வந்து கம்பெனி தீவனம் தானே கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நாங்கள் இப்போ.
கம்பெனி தீவனம் தான். இல்லை அது அது எந்த மாதிரி தவிடு மாதிரி இல்லையா, இல்லை எப்படி எந்த மாதிரி?
இதை பார்க்கலாம்.
காட்ட முடியுமா?
இது
ம்
ஆ இது என்னண்ணே இது?
இது வந்து தாய்க்காடைக்கோட தீவனம். அது தாய்க்காடைக்கு போடக்கூடிய தீவனம்.
எது? ஆ ஓகே.
அது முட்டை காடைகளுக்கு போட, தாய் பறவைகளுக்கு போட வேண்டிய தீவனம்.
தாய் பறவைகளுக்கு போடக்கூடிய தீவனம். தாய் பறவைக்கு தனியா, குஞ்சுகளுக்கு தனியா போடுவீங்களா?
ஆமாம், குஞ்சுக்கு தனியாக தாய் பறவை தனியாக இருக்கும். குஞ்சு இப்போ நாம வந்து எஸ்கேஎம் கம்பெனியில் போட்டு தீவனம் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி சரி.
அதில் குஞ்சுகளுக்கு வந்து ஒரு நாள் குஞ்சுலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் ப்ரீ ஸ்டார்டர்ன்ற தீவனம் கொடுப்போம்.
ஓகே.
அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள்லேருந்து அங்கிட்டு ஒரு இருபத்தி அந்த பதினஞ்சு நாள்லேருந்து இருபத்தஞ்சு நாள் இருபத்தி ஆறு நாள் வரைக்கும் ஸ்டார்டர் கொடுப்போம்.
ஆ ஸ்டார்டர் கொடுங்க.
அது ஆட்டோமேட்டிக்காக வெயிட் வந்துடும். இருபத்தி ஆறு நாள் இரநூறு கிராம் வெயிட் வந்துடும்.
வெயிட் இரநூறு கிராம் மேக்ஸிமம் இரநூறு கிராம் வரைக்கும் வருமா, இல்லை அதுக்கு கூட வருமா?
அது இல்லை, இரநூறு கிராம் ஆவரேஜாக வரும். அதுக்கு மேலே நம்ம அது தேவை தேவையில்லை நம்மளுக்கு. இரநூறு கிராம் நூற்றி தொண்ணூறு வந்தாலே சேல்ஸுக்கு நம்ம கொடுத்துடலாம்.
தேவையில்லை, சேல்ஸ் கொடுத்துடலாம்.
அது தேவையில்லாம நம்ம தீவனம் வேஸ்ட்டாக தான் நமக்கு.
ரைட்டு. இதுக்கு மருத்துவங்கள்லாம் அந்த மாதிரி பார்க்குறீங்க?
இதுக்கு மருத்துவம் வந்து தாய்க்கு காடைக்கு வந்து இயற்கையாகவே எதிர்ப்பு சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகம் இருக்குது.
அதிகம் இருக்கு.
அதனால இதுக்கு வந்து நம்ம முதல்ல ஒரு வாரத்துக்கு மட்டும் நம்ம ப்ரூடிங் மட்டும் கொஞ்சம் நல்லா பார்க்கணும்.
அந்த ஒரு வாரத்துக்கு ப்ரீடிங் டைம்ல மட்டும் நம்ம கண்காணிப்பா பார்க்கணும்.
ஒரு வாரத்துக்கு மட்டும் நல்லா பார்க்கணும். அதுக்கப்புறம் இதுக்கு வந்து எந்த ஒரு வேக்சின் எதுவுமே கிடையாது. இதுக்கு மருந்து ஊசி போடுறதோ கண்ணில் மருந்து கொடுக்குறதோ எதுவுமே கிடையாது.
தேவையில்லை தேவையில்லை.
தீவனமும் தண்ணியும் மட்டும் நம்ம கரெக்டாக ரெகுலராக வச்சோம்னா நல்லா பண்ணலாம்.
தண்ணி மட்டும் வச்சா போதும், தீவனம் தண்ணி வச்சா மட்டும் போதும். ஓகே. வேற ஆனா இதுக்கு வந்து மருத்துவமே தேவையில்லைன்னு சொல்றீங்க.
காடையை பொறுத்த வரைக்கும் மருத்துவ மருத்துவ நோய் வந்து இருக்குன்னா அது தேவையில்லை, நோய் தாக்காது.
இது நோய் எதிர்ப்பு இருக்கிறனால அதிகமான நோய் தாக்காது.
இருந்தாலும் நம்ம வந்து ஒவ்வொரு பேஜும் நம்ம காடையை வந்து நம்ம செட்டு காடை போனதுக்கப்புறம் செட்டை க்ளீன் பண்ணிட்டு செட்டுக்கு தனியாக அந்த மருந்து எல்லாம் இருக்கு. அந்த நம்ம செட்டு செட்டுக்கான மருந்து மட்டும் அடிச்சோம்னா அடுத்து நம்ம அடுத்த பேஜை உள்ள விட்டுடலாம்.
மருந்து செட்டுக்கு செட்டுக்கான மருந்துகள் மட்டும் தெளிச்சு வச்சுருவீங்க. சரி, ரைட், ஓகே. இதை பார்த்தா தான் நம்ம ப்ரூடிங் மெத்தட்னு சொல்றீங்க என்னண்ணே?
ஆமாம், இதான ப்ரூடிங் மெத்தடு.
ஓகே ஓகே. இது வந்து ஹீட்லேயே வச்சிருக்கணும் எப்பயுமே.
ஹீட்டில் வச்சுக்கணும். அதாவது காடை வந்து நம்ம ஒரு நாள் குஞ்சா எடுத்துருவோம்.
ஆ
அது எடுத்த உடனே வந்து ஹீட் கொடுக்கணும். கண்டிப்பாக நம்ம நல்லா ஹீட் கொடுக்கணும்.
ஹீட் கொடுக்கணும். ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக
அதாவது தொண்ணூற்றி ஒம்பது டிகிரியாவது நமக்கு வெப்பம் உள்ளே இருக்கணும் அதுக்கு. அப்போ தான் அதை வந்து ஒரு வாரத்துக்கு கொடுத்தாலே போதும் கொஞ்சம்.
எப்போ இருக்கணும். இது எவ்வளோ நாள் அந்த மாதிரி ஹீட்டில் வச்சிருப்பீங்க? ஒரு வாரத்துக்கு அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் வெளியே கொண்டு வந்து அதுக்கிட்ட விட்டுருவீங்க, நார்மலாக விட்டுருவீங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் நார்மலாக விட்டலாம். கொஞ்சம் வெயில் காலத்துக்குள்ள ஒரு வாரம் கொடுத்தா போதும்.
ஆ பனிக்காலத்துலன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் நாலஞ்சு நாள் வச்சுருந்தா ஆமாம்
அந்த பனி மழை காலத்தில் வந்து சேர்த்து ஒரு ஒரு நாலஞ்சு நாள் வச்சிருந்தா நல்லாயிருக்கும். ஏன்னா அது வந்து காடை பொறுத்த வரைக்கும் ஹீட் எவ்வளோ நாளும் தாங்கிரும்.
தாங்கிரும்.
கூலிங் வந்துச்சுன்னா அப்படியே ஒரு மணி ஒன்று சேர்ந்து நின்று கீழே உள்ள கொஞ்சம் தான் அது வந்து ஹீட்டை எவ்வளோ நாள் காடை வந்து தாங்கிரும், குளிரை வந்து அது தாங்காது.
ஆமாம், அது பிடிக்கும் போதே ரொம்ப ஹீட்டாக தான் இருக்கும். அதோட கடை கடை குளிர் தாங்காது.
அதனால ஹீட்டு மட்டும் ஒரு வாரம் கரெக்டாக நம்ம பண்ணணும் ப்ரூடிங்.
இந்த கு குஞ்சுகளுக்கும் நம்ம இதே மாதிரி தான் தீவனம் போடுறோமா? அந்த தாய்க்கு
நம்ம குஞ்சுகளுக்கு, ஆமாம், குஞ்சுகளுக்கு வந்து இது ப்ரீ ஸ்டார்டர்ன்ற தீவனம் இருக்குது. தாய் காடைக்கு வேறு, இதுக்கு வேறு.
இதுக்கு வேற
என்ன வித்தியாசம் ரெண்டுக்கும்?
ஆ ப்ரீ ஸ்டார்டர் அது மாதிரி இது தாய் காடைக்கு வந்து அந்த கருவாட்டு தூள் இதெல்லாம் சேர்ப்பான், அது சேர்க்க மாட்டான், மிக்ஸ் ஆகாது.
ரெண்டுக்கும் மிக்ஸ் ஆகிருக்கும். ஆ குஞ்சுக்கு சரி,
குஞ்சுக்கு கறிக்காடைக்கு வந்து
தேவைப்படும்.
அதாவது
ஆமா,
தேவைப்படும்,
அந்த அதுக்கு எனர்ஜிக்காண்டி
எனர்ஜிக்காக.
எனர்ஜிக்கான போடுவாங்க தாய்.
அது.
இப்போ வெளியே காடுகளை தெரிஞ்சுன்னா மேய்ஞ்சி புழு பூச்சி மேய்ஞ்சி தெரியும்.
ஆமாம்,
ப்ரூடிங் மெத்தட்ல வளர்றது இல்லை, அதனால வச்சிருப்பாங்க.
அதனால அந்த இது
ப்ரூடிங் மெத்தட் வந்து இவங்க காட்டி வச்சிருக்க மெத்தட், இது ஒரு மெத்தடு. இது ப்ரூடிங் நிறைய மெத்தட்ல வைக்கிறாங்க, இப்படிதான் கிடையாது.
ஆமாம், முதல்ல எப்படின்னா
அவங்கவுங்க இடத்துக்கு ஏற்ற மாதிரி ப்ரூடிங் மாதிரி.
இந்த மாதிரி ப்ரூடிங் வச்சு
ஏற்கனவே கூண்டு வீடு நம்ம சொல்லியிருப்போம், அவங்க இடத்துக்கு ஏற்ற மாதிரி கூண்டு அடிக்கணும். அந்த மாதிரி தான் இதுவும். ப்ரூடிங் மெத்தட்ல அந்த கேஜ் வைக்கிறது வந்து அவங்க இடத்துக்கு ஏற்ற மாதிரி ரவுண்டா தான் வைக்கணும்னு இல்லை, ஸ்கொயராக வைக்கலாம். இந்த இரும்பு தான் வைக்கணும் அவசியம் இல்லை, மரக்கட்டையில கூட ப்ரூடிங் போடலாம். ப்ரூடிங் போடுறது வந்து நீங்க
நம்ம வசதிக்கு தகுந்த பண்ணிக்கலாம்.
நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணிக்கலாம்.
அது எதுக்கு அந்த ப்ரூடிங் போடுவாங்க அப்படின்னு சொன்னா, பெரும்பாலும் பண்ணைகள்ல வந்து தாய்க்கோழி குஞ்சு பொறிக்க குஞ்சு பொறிக்க அடை வைக்க மாட்டாங்க. முட்டை இட்டுட்டு போய் அந்த இந்தியாவுக்கு நம்ம இன்குபேட்டர் மூலியம் பொறிக்க வைப்பாங்க. ஸோ அந்த இன்குபேட்டர் மூலமா பொறிக்க வைக்கிறத வந்து தாய்க்கோழின்னா இப்போ தாய் காடையோ தாய்க்கோழியோனா தாய் வந்து உள்ள தனக்குள்ள வச்சு ஹீட்டை குஞ்சுகளை கொடுத்துக்கிறோம். இங்கே அது கிடைக்காது. ஸோ அதுக்காக அந்த ப்ரூடிங் மெத்தட் பண்றது.
இதுகளுக்கு அந்த கிளீனிங் தான் மிக முக்கியம். சுத்தமா வச்சிருக்கணும் கொஞ்சம்.
ஆமாம், சுத்தமாக வச்சுக்கிறோம் நாங்கள். ஆமாம், ஆ மற்றவே இல்லை.
மருத்துவம் அந்த மாதிரி இல்லாம கிளீனா வச்சுக்கணும் இடத்த.
இப்போ குஞ்சு நம்ம கொடுக்குறோம்னா குஞ்சுகளுக்கு வந்து முதல் நாள் வந்து நம்ம நல்லா சுடு தண்ணி காய வச்சு அதில் ஜீரகம் இதுவெல்லாம் போட்டு நம்ம தண்ணி மண்டை வெள்ளை தண்ணி இதெல்லாம் வச்சோம்னா கொஞ்சம் கொஞ்சம் எனர்ஜியாக நல்லாயிருக்கும்.
ஆ எனர்ஜியா இருக்கும்.
அது முதல் நாள் சொன்னீங்க பொறிச்சு எடுத்தோடனே
எனர்ஜியாக இருக்கும். ஆமாம், இப்போ ரெண்டு மூணு நாளைக்கு வச்சோம்னாக்கா குஞ்சு நல்லா இந்த இறப்பு வீதம் கொஞ்சம் குறையும்.
அந்த அதை முதல்ல கொஞ்சம் திருப்பி திருப்பி தெளிவாக சொல்லிடுங்க என்னென்ன வைக்கிறேன்ட்டு.
ஆ
ஆ அது முதல் நாள்ல இருந்து ஒரு மூணு நாள் வரைக்கும் ஜீரக தண்ணி வெல்லம் மண்டை வெல்லம் இருக்குல்ல, இதை வந்து கலக்கி வச்சோம்னா, ஆமாம் சுடு தண்ணியில் கலந்து வச்சோம்னா குஞ்சு வந்து கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும்.
அதை கலக்கி கொஞ்சம் வேக வச்சு
ஓகே ஓகே.
அந்த
நீங்க இந்த கோழிக்கும் பயன்படுத்தலாம்.
அது வந்து எனர்ஜி
அது தவிர கோழிலையும் யூஸ் ஆகும்.
இது எல்லாத்துக்குமே கொடுத்துக்கலாம் கொடுத்துக்கலாம்
இது கோழி காடை, அதாவது இந்த உயிர் பறவை உயிரினங்கள் பூராமே வைக்கலாம், ஆரோக்கியமா இருக்கும். அந்த ஆக்டிவிட்டிஸ்க்காக நோய் எதிர்ப்பு சக்தின்பாங்க, அதுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. ஜீரண சக்தி, நோய் எதிர்ப்பு சக்தி.
அதுக்காக அதிகமாக
சரி, இப்போ இன்குபேட்டர் கொஞ்சம் காட்டிட முடியுமா?
ஆ பார்க்கலாம்.
பார்க்கலாம். இப்போ இது ரெண்டுமே இன்குபேட்டர் தானா?
ஆமாம், இது அது ரெண்டுமே இம்பர் தான். அது வந்து சட்டரு, இது ஹேச்சரு.
ஆ சரி
சட்டரில் வந்து பதினாறு நாள் வச்சுருக்கணும் முட்டையை, ஹீட்லேயே வச்சுருக்கணும்.
சரி
அது ஹீட் வந்து தொண்ணூற்றி ஒம்பது இருக்கணும், ஈரப்பதம் வந்து எண்பத்தி அஞ்சு எண்பத்தாறு இருக்கணும்.
சரி சரி சரி.
அது வந்து பதினாறு நாள் அந்த ஹீட்டில் வச்சுருக்கோம். இது வந்து ஹேச்சர். இது
ஆ சரி,
இது ஹேச்சர் வந்து ரெண்டு நாள் இருக்கணும். அதில் இது வந்து முட்டை அடை காக்கிறது அது. இது வந்து முட்டை குஞ்சு பொரிக்கிறது.
பொரிக்கிறடா. சரி சரி சரி.
இது இது பொரிக்கிற இடம். இது வந்து
ஸோ இப்போ இது எத்தனை டிகிரியில் இருக்கும் கொஞ்சம் பொரிக்கிறது?
இது வந்து கொஞ்சம் இது வந்து டெம்பரேச்சர் ஹீட் வந்து தொண்ணூற்றி ஒன்பதா இருக்கணும்.
ம்
ஆனால் ஹியூமிடிட்டி ஈரப்பதம் வந்து தொண்ணூறு வரை தொண்ணூறு வரை இருக்கணும். அதில் வந்து நாலு பேர் நாலு சதவீதம் கூட வைக்கணும்.
சரி சரி
அதில்
சரி, ரைட் ரைட் ரைட். இப்போ இது திறந்து காட்டலாமா? அது
ஆ பார்க்கலாம் பாருங்க.
உங்க குஞ்சு பொரிச்சிருக்கு. இப்போ குஞ்சுலாம் பொரிச்சிருக்காங்க. இப்போ இப்போ இது பொரிச்சு எத்தனை நாள் ஆகுது இதெல்லாம்?
இது இப்போதான் பொரிச்சுக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு தான் இப்போ பொரிச்சு தான் பொரிக்கிறது, பொரிச்சுக்கிட்டு இருக்கு.
இப்போ பொரிச்சுக்கிட்டு இருக்காது, நீ தான் பொரிக்குது. ஓ சரி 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 சரி. ஆமா, இப்போ இது பொரிச்சு எத்தனை நாள் ஆகுது இதெல்லாம்?
மலை அடிவாரத்துல வச்சிருக்கீங்க பண்ணைய, நல்லா இருக்கு இடம்.
நம்ம லொக்கேஷனாக இருக்கு.
இந்த கீரி இந்த காட்டு பூனை எல்லாம் வருமே, அதெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க?
அதெல்லாம் நிறைய வரதான் செய்யுதுண்ணே. அது கீரி பூனை தான் நைட் நேரத்தில் நிறைய இதெல்லாம் வந்து போகுது.
வரதான் செய்யுது, இறங்கும் கோழிகளை பிடிச்சிதான் போகுது.
அது நம்ம தான் அதெல்லாம் இருந்து இப்போ நிறைய அந்த தொல்லை இருக்கு.
ஆ
இதை நாங்கள் வந்து ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மாற்றிட்டே வரோம், குறைச்சிட்டே வரோம்.
மாத்திட்டே வர்றீங்க.
நாங்கள்
ஓகே. ஆனா ஒண்ணு ரெண்டு போக தான் செய்யும் நம்மளுக்கு.
அது போக தான் செய்யுதுண்ணே.
அது போகுது, அது
அது ஒன்றும் பண்ண முடியாது.
நம்ம அதனால தான் கொஞ்சம் பாதுகாப்பாக குண்டெல்லாம் போட்டு அடைச்சி வச்சிருக்கோம்.
ஒண்ணும் பண்ண முடியாது. ஆ இருந்தாலும் மேயும் போது தூக்கிட்டு போயிடும்.
இருந்தாலும் ஒன்று ரெண்டு இந்த கோழியை மேயும் பொழுது அந்த கீரையை பிடிக்கிறது பண்ண தான் செய்யுது.
சரி சரி ஓகே. அதுக்கு எதுவும் குண்டு குண்டு கீரிக்கு எதுவும் குண்டு குண்டு வச்சிருக்கீங்களா? இல்லை விட்டுறீங்க?
இல்லை என்ன வைக்கல, நான் அந்த மாதிரி ஒன்றும் வைக்கல நாங்கள்.
வைக்கல. சரி சரி, அப்படியே இருந்தாலும் அதுவும் அதுவும் உயிரினம் தான், அதுவும் சாப்பிட்டு போட்டோம்.
அதுக்கு காசு போட்டு வளர்க்குறது சாப்பிட்டு போட்டு விட முடியுமாடா?
ஏன்னா வார்த்தை லிங்க் போட்டு வச்சு மெயின்டைன் பண்ணி காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, எல்லாம் பண்றேன்.
அப்படி விட முடியுமா? வேலிகள் கொஞ்சம் சேஃப்டியா போடணும், அவ்வளவுதான்.
நம்ம வேலை சேஃப்டியாக போடணும்.
அடுத்து
வேலியெல்லாம் சேஃப்டியா போட்டு வச்சுக்கணும்.
முதல்ல பண்ணியிருக்கோம், இருந்தாலும் ஒன்று ரெண்டு வரத்தான் செய்யுது.
வரத்தான் செய்யும், அது எப்படியும் வராம இருக்காதுண்ணே. இல்லை இந்த குஞ்சு காடை இதெல்லாம் என்ன ரேட்ல கொடுக்குறீங்கண்ணே?
இப்போ குஞ்சு வந்து நம்ம பண்ண ரேட்டு வந்து ஏழு ஐம்பது கொடுத்துக்கிட்டு இருக்கோமே. இப்போ
ஏழு ஐம்பது ஒரு குஞ்சு.
அதாவது
இங்கே வந்து
ஏழு ஐம்பது
இப்போ நம்ம இந்த ப்ரூடிங் முடிச்சுட்டு அப்படியே கொடுக்குறது, ஒரு நாள்
இல்லை இல்லை ஒரு நாள் குஞ்சு இப்போ பார்த்தீங்கல்ல
ஒரு நாள் குஞ்சு.
கொஞ்சம் எடுத்து போய் அவங்க ப்ரீட் பண்ணுவாங்க.
நீங்கள், நாம அவங்க அவங்க போய் எடுத்து ப்ரூடிங் போட்டுக்கிறணும்.
அவங்க போய் பண்ணிக்கிறவாங்க.
நாம வந்து இன்புட் வந்து எடுத்து ஒரு நாள் குஞ்சு வந்து ஏழு ரூபா ஏழு ஐம்பது கொடுக்குறோம்.
இன்குபேட்டர்ல இருந்து அப்படியே எடுத்து கொடுக்குறதான்.
ஓகே,
பெரிய க கறிக்காரை வந்து முப்பத்தி ரெண்டு கொடுத்துக்கிட்டு முப்பத்தி ரெண்டு ரூபா வரையும் கொடுத்துக்கிட்டு இருக்கோங்க.
முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கு.
எதுக்கு இப்போ இதை சொல்றோம் அப்படின்னா, ஏற்கனவே சொல்லியிருக்கோம் பிராய்லர் கோழி சாப்பிடாதீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த பிராய்லர் கோழி சாப்பிடாதீங்கன்னா நீங்கள் வந்து நாட்டுக்கோழி நாட்டுக்கோழி ரேட்டு கூட காடை வாங்கலாம் பாஸ். நாட்டுக்கோழி சத்து எல்லாமே காடையில் இருக்கு, அதை வாங்கி கண்டிப்பாக யூஸ் பண்ணுங்க.
ஆமா, காடையும் உடம்புக்கு நல்லதுதான். காடையும் வாங்கி சாப்பிடுங்க. ஆஹ் இவங்க கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமா தான் வளர்த்துட்டு இருக்காங்க. நீங்களே பாப்பீங்க பாத்தீங்க.
இயற்கை தீவனம் தான், அதாவது மக்கா மாவு தான், அது வேற ஒண்ணுமே கிடையாது. தீவனம் சொல்றது தீவனம்னு கெமிக்கல் நினைக்காதீங்க, கெமிக்கல் இல்லை, கருவாட்டு தூசி,
ஆமாம்,
கருவாட்டு தூசி வேற.
மக்கா மாவு, இதுதான் பண்றாங்க.
அது
ஃபுல் அண்ட் ஃபுல்லா மக்கா மாவு தான். மக்கா மாவு கொடுக்குறது வந்து நல்ல ஆரோக்கியம், புரோதம் அதிகம்.
ஆமா
நமக்கு வந்து இப்போ கோழி அந்த காடை வந்து மக்கா மாவு நிறைய சாப்பிடும் போது அதுக்கு அதாவது அயன் சக்தி நிறையா இருக்கும். அந்த காடை நம்ம சாப்பிடும்போது நமக்கும் நல்ல சக்தி நிறையா இருக்கும்.
பாருங்க, இடங்களே நல்ல இயற்கையா தான் இருக்கு. அவங்க இயற்கையா தான் வளர்த்துட்டு இருக்காங்க. தேவைன்னா ஆமா
ஆர்டிஃபிஷியல் எதுவும் கிடையாது.
ஆமாம்,
தேவைன்னா ஆமா
அவங்களே சொல்றாங்க இன்ஜெக்ஷன் எதுவுமே போடலன்றாங்க.
எதுவுமே பண்ணல, நம்ம அது பண்ணல.
எதுவுமே போறது தேவையில்லை இதுக்கு.
ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இயற்கையாக வளர்க்கக்கூடிய இந்த பண்ணைகள்லேருந்து இப்போ வாங்கி நீங்கள் பண்ண வச்சாலும் சரி, இல்லை வாங்கி சாப்பிட்றவங்க வாங்கி சாப்பிட்டா சந்தோஷம் தான் நமக்கு.
சாப்பிட்டாலும் சரிதான். ஆமா,
ஏன்னா ஆரோக்கியமான சாப்பாடு, ஆரோக்கியமான வாழ்க்கை, இதுதான் நம்மளோட சேனலோட நோக்கமே.
நோக்கமே.
நமக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம சுற்றி இருக்க உயிரினங்களுக்கு தான் சேர்த்து தான். சரிங்களா? இந்த மாதிரி இந்த மாதிரி இருக்கவங்கள்ட்ட நீங்க கேட்டு வாங்கி பயன்பெற்றுக்கோங்க.
டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் போடுறோம், அண்ணனோட நம்பரை போடுறோம்.
நம்பர் போடுவோம் கண்டிப்பா.
கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டு அவங்கள்ட்ட நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. அதான் எங்களோட நோக்கமே.
ஓகே,
சரி,
மேலும் இந்த மாதிரி நல்ல வீடியோக்கள் நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. எங்க ஃபேஸ்புக் பேஜ் இருக்கு, அங்கே எங்களை ஃபாலோ பண்ணுங்க. இன்னும் நல்ல வீடியோ உங்களை சந்திக்கிறோம். உங்கள் ஜாஃபர், பாய் சொல்லிருங்க.
நசீர். பாய்.
பாய்.
பாய்.